அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
டாக்டர் டாக்டர்,
பா கடை லீவு அப்புறம்.
இது ஹாஸ்பிட்டல்னு சொன்னாங்களே டாக்டர்.
ஆமாம் ஆமாப்பா, ஹாஸ்பிட்டல் தான்ப்பா. அப்புறம் என்னாச்சு?
கால் வலி டாக்டர்.
கால் வலியா? காசு எடுத்து வந்தியா?
எடுத்து வந்துள்ளேன் டாக்டர். எடுக்கவா?
ஆ வை வை வை, அப்புறமா தான். நர்ஸ், அந்த க்ளவுஸ் எங்க?
சார், டிராவல் வச்சுருக்கேன் சார்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இந்த இருக்கு
என்ன டாக்டர் இந்த கிளவு எடுக்கிறீங்க?
இந்த க்ளவுஸு நர்ஸு வாங்கி வைக்கலப்பா. ஆ தர நாக்க நீட்டு. என்ன பல்ஸு வீக்காக இருக்கு? மூக்க காட்டு. பிபியாவது கரெக்டாக வச்சுங்கிறியா? ஓகே ஓகே. வெயிட்டாக இருப்பான் போல. செயினை கரைச்சிட வேண்டியது தான். ஓகே, ஆப்ரேஷன் ஃபோன் வந்துச்சு.
அவுட் பேஷண்ட் அட்டன் பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, மொத்தத்துல ஆம்பளை இருந்து பொம்பளை வரைக்கும் ஆல் அட்டன் மீ. இந்த சிங்காரம் எம்பிபிஎஸ் எம்எஸ்.
வேற என்ன ப்ராப்ளம்?
மூச்சு விட கஷ்டமா இருக்கு டாக்டர்.
மூச்சு விட கஷ்டமா இருக்கா? இதை பார்த்துறோம். மூச்சு இழுத்தோடு. என்னையா எதையுமே துடிக்கல?
காதில் மாட்டவே இல்லை டாக்டர்.
அதெல்லாம் நீ சொல்லாத, எனக்கு தெரியும்.
உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
ஓகே. ஆ இப்போ இழுத்தோடு. ஒன்று, ரெண்டு, ஆ பின்னாடி திரும்ப. ஆ இழுத்தோடு. ஆ மூணு. ஆ அந்த பக்கம் காட்டு. ஆ இழுத்தோடு. நாலு. உனக்கு வந்துக்கிட்டு சொரியாசிஸ், அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு மருந்து இருக்கு. இதுக்கு பேர் என்ன?
Tiger balm doctor.
Tiger பாமா? இந்த அப்படி ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோ. நர்ஸ், அவனை அங்கே படுக்க வை.
Okay sir.
இது என்ன சார் கேப்பு?
சார், நீங்கள் கொடுத்த கேப் தான் சார், புது கேப்.
அங்கே கொடுத்ததா?
ஆமாம் சார்.
சரி சரி,
சார், பேஷண்ட்டை படுக்க வச்சாச்சு, வரீங்களா?
அது வரலாம். இந்த ஓம வாட்டரை கொஞ்ச நேரம் கூட அவனுக்கு சமாளி வந்துடுறேன்.
Okay sir. Doctor doctor, கடவுள்னு யாரோ சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க, உள்ளே கூட்டிகிட்டு வரவா?
கடவுள் யாரும் சொல்கிறாங்க?
ஆமாம் சார்.
வரவங்க பாதி பேர் அப்படிதான் சொல்லணும் வராங்க. உள்ள அனுப்பு. கடவுளாக நானான்னு பார்த்துட்றேன் இன்னைக்கு.
ஓகே டாக்டர், கூப்பிட்டு வரேன்.
மானிட்டா.
ஐயோ, இங்கே மானிட்டர்லாம் விற்கிறது இல்லை சார்.
சிஸ்டர், இப்பொழுது உங்கள் டைலாக் கிடையாது. வாயை பொத்திக் கொண்டு அமைதியாக இருக்கவும்.